ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன பட போகிறோம் பார்க்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுதாகர் அப்படி இப்படின்னு பண்ணார். சுதாகர்கிட்டேருந்து தப்பிச்சு ஒரு வழியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுலேயே வந்து நேற்று வந்து வேணும்னே வந்து பிரச்சனை பண்ணாங்க. சாப்பாடு இல்லைன்னொடனே பெரிய பிரச்சனை பண்ணாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து ராத்திரி பன்னெண்டு மணி ஆயிடுது. அவங்கள்ட்ட போய் போராடி அவங்க வந்து கேட்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி ஆயிடுறது. அதுக்கப்புறம் ஒரு வழி ஏற்கனவே ஈஸ்வரிக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல, வீட்டிலே இருக்க வேண்டியதானே, எதுக்காக ஹோட்டல் ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. ஆனால் கேட்காதனால சரி சொல்லிட்டு ஹோட்டல் வந்து ஒரு வழியாக ஒரு வழியாக வந்து ஹோட்டல் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பித்து வந்து இப்போ சுத்தமாக வந்து பிடிக்கல ராத்திரி. அதனால் ராத்திரி லேட்டாக போயிடுது. ஈஸ்வரி வந்து எல்லோரும் படுக்க போயிடுறாங்க. ஹாலில் உட்காந்து ஈஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மணி பன்னெண்டாச்சு, இன்னுமா அவள் வரல அப்படி சொல்லிட்டு அவளை சும்மா விடக்கூடாது, இனிமேல் வீட்டுக்குள்ளேயே அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பாக்கியாவோட வீடு. ஆனால் அவங்க வந்து வேணுன்னே வந்து கதவை வந்து சாத்திடுறா. இது கேட்டை வந்து மூடிடுறா. ஐயோ கேட்டை வேற மூடியிருக்கே, மொபைலில் வேறு சார்ஜ் இல்லை, ஆஃப் ஆயிரும் கற்று கற்றுன்னு கத்துறாங்க. ஒவ்வொரு பேராக சொல்லி யாருமே திறக்கல. அந்த சமயம் தான் மேலேருந்து எழில் வர்றாரு. பாட்டி என்னாச்சுன்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியும் அம்மா போய் நான் பார்த்துட்டேன், அதெல்லாம் பார்க்க வேண்டாம், போனவளுக்கு வர தெரியாதா, நீ போகிற, இல்லை பாவம் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் சில்லை நான் கண்டிப்பாக பார்த்துட்டு தான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வாசலுக்கு வர்றாரு. அம்மா என்ன நின்றுக்கிட்டு இருக்கேன், நான் எவ்வளோ நேரமாக நின்றுட்டு இருக்கேன்னு தெரியுமா, அரை மணி நேரமாக வெளியில் நின்று ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி தட்டிக்கிட்டு இருக்கேன், ஆனால் யாருமே வந்து தரமாட்டே திறக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியான்னு உள்ளே வராங்க. உடனே ஈஸி இதுதான் சாக்குன்னு ஈஸ்வரி கற்று கற்றுன்னு கத்துறாங்க. உங்கள் கூட சண்டை போடலாம் நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே ஈஸ்வரி திட்டுவாங்க, பிரச்சனைன்னா கூட கொஞ்சம் திட்டுவாங்க. அதனால் எதுவுமே வந்து பேசலை. சரி இவங்ககிட்டலாம் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாயை மூடிட்டு வந்து போயிடுறாங்க. சரி நேரம் ஆச்சு நான் போகிறேன்டா அப்படின்னா சரிம்மான்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையிலேருந்து வரட்டும் அவளை, இப்போ ராத்திரி ஆச்சு நான் பேசாமல் தான் எங்கே அவளை அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சரி சொல்லிட்டு அமிர்தா வந்து வராங்க. அதுக்கு நானும் போனால் போதும் கத்திக்கிட்டு இருக்கேன், எங்கே அவன்னு சொல்கிறாங்க. இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இதை என்னை தாண்டி தானே அவள் போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் பாட்டி அவங்க சொல்கிறாங்க, நாலு மணிக்கே அம்மா எழுந்து போயிட்டாங்க. என்னது நாலு மணிக்கு போயிட்டாளா, அடப்பாவமே, இன்றைக்கி திட்டணும் செமையாக திட்டணும் வச்சுருக்கேன், நாலு மணிக்கு எழுந்து போயிட்டாளான்னு கற்று கற்றுன்னு கத்துறாங்க. நான் இங்கே மனுஷியாக அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அவளை யார் போக சொன்னா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அவள் வந்து போயிடுறா. போனதுக்கப்புறம் வந்து என்னாச்சு அப்படின்னா நேராக போய் அங்கே போய் போகிறாங்க. அங்கே போனோடனே வந்து ஓனர் வர்றாரு. என்னம்மா ஹோட்டலில் கடகடன்னு சாப்பாடெலாம் ஆகிட்டுருக்காங்களே, நேற்று ராத்திரி ஒருத்தர் வந்தார், இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கலாம கண்டதெல்லாம் எடுத்து எங்கள் ஹோட்டல்லே சாப்பிட ஆரம்பித்தாருன்னு சொல்லி திட்டுறாங்க.
எதுவாக இருந்தாலும் சரி வாடகைக்கு தான் நான் விட்ருக்கேம்மா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ தான் பார்த்துக்கணும், ஓனர் நான்லாம் வரமாட்டேன்னு, எதுவாக இருந்தாலும் நீ தான் பார்த்து. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம்மா எதுவாக இருந்தாலும் நீ தான் பார்த்துக்கணும், எங்கிட்ட எந்த இதுவும் கொண்டுறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் இப்படி சொல்லி எதிர்பார்க்கல, அதுக்கு நான் என்னம்மா செய்யணும், நீங்கள் தான்மா இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்ன செய்ய போகிறாங்க தெரில. ஏன்னா கோபி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணதில்லை. ஆனால் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாக்கியாவுக்கு தான் அது சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே அமிர்தா வந்து சட்னி போடுறாங்க, எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சட்னி அது வாயில் வைக்க வழங்குதா சட்னி அது கத்துறாங்க. அம்மா நல்லாதாம்மா இருக்குது, அதெல்லாம் நல்லாவே இல்லை. இந்த பாக்கியாவுக்கு என்ன கொள்ள தான் போயிட்டா வீட்டில் எத்தனை பேர் ஆனாலும் சரி யார் வேணால் என்ன சரி பிஸ்னஸ் உமன்னா அப்படித்தான், வீட்டையும் பார்த்துட்டு எப்படிம்மா பிஸ்னஸை பார்க்க முடியும்? அதுதான் பாக்கியா பண்ணி எப்போ பாரு நீ பாக்கியாக்கே வந்து சப்போர்ட் பண்ண. ஆரம்பத்தில் எப்போவும் திட்டிக்கிட்டு இருப்பேன், ஆனால் இப்போ எப்போ பார்த்தாலும் உன் பொண்டாட்டிக்கு தான்டா சப்போர்ட் பண்ணுற ப அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ப இவ ஈஸ்வரி வந்து திட்டுறாங்க. சரி விடுமா, சட்னி நல்லாவே இல்லை, சரி நான் இனிமேல் ஒழுங்காக பண்ணுறேன். என்னத்தை ஒழுங்காக பண்ண, வாயில் வைக்க வழங்கலையே, அவளே வந்து சமையல் பண்ண சொல்லு வேணும்ன்ட்டு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஆகுங்காக ஈஸ்வரி வந்து பாக்கியா வந்து கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அமிர்தாவால் என்ன செய்யணுமே எனக்கு தெரியல, ஜெனியால் என்ன செய்யணும்னு தெரியல, வாயில் வைக்க முடியாது, இதெல்லாம் ஒரு சாப்பாடா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.